சுபைக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களை, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவல். தன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோட ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களுக்கான வெற்றிக்கான வழிமுறைகளை உருவாக்கி கொண்டு பயிற்சி எடுத்துட்டு இருப்பீங்க என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஸோ இந்த நம்பிக்கையை வந்து பார்த்திங்கன்னா மெய்ப்பிக்கக்கூடிய அளவில் உங்களுடைய அரசு பணிக்கனவை நிறைவேற்றுவதற்கு ஏதுவாக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த இருக்கக்கூடிய ஐம்பது நாட்களுக்கான திருப்புதலுக்கான வினாவிடை கையேடானது நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக உருவாக்கப்பட்டுள்ளது. சூப்பரான பிளானோட இந்த கொஷின் பேங்க் உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை மட்டும் அப்படியே நீங்கள் ரிவிஷன் எடுக்கிற பட்சத்தில் உங்களுடைய கற்றல் அடைவுகளை சோதிச்சுக்கலாம், நம்ம செய்யக்கூடிய தவறுகளை திருத்திக்கலாம். ஏன்னா நம்முடைய சுபிக்குழுவில் ஒவ்வொரு தேர்வுக்குமே கட கடைசியாக இருக்கக்கூடிய ஒரு இருபது நாட்கள், பதினைந்து நாட்கள், ஸோ இந்த நாட்களில் தான் நம்ம நினைச்சிரோம் திருப்பதற்கான கொஷின் பேங்க் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். ஆனால் இந்த PGTRB யில் எல்லாமே புதிய பாடத்திட்டம். ஸோ இந்த புதிய பாடத்திட்டத்தில் ஆசிரியர்கள் படிக்க வேண்டிய கண்டென்ட் அதிகமாக இருக்குது. இந்த அதிகமாக இருக்கக்கூடிய இந்த கண்டென்ட்டை ஆசிரியர்கள் படித்து எந்த அளவுக்கு தேர்வை எழுதி எழுதி பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய மதிப்பெண் இருக்கும், நம்மளுடைய தவறுகளை குறைக்க முடியும் என்பதற்காக இந்த ஐம்பது நாட்களுக்கு முன்பாகவே உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், கொஷின் பேங்க் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த ஐம்பது நாட்கள் நீங்கள் படிக்க வேண்டிய கண்டென்ட்டோட இந்த கொஷின் பேங்கையும் அப்படியே ஒன் பை ஒன்னாக நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும் பொழுது எளிமையாக தன்னுடைய பணியை உறுதி செய்து கொள்ளலாம். ஸோ இந்த கொஷின் பேங்க் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நூறு சதவீத பணி உத்தரவாதத்தோட இந்த கொஷின் பேங்க் நம்ம என்ன செய்யறோம், கொடுக்குறோம். ஏன்னா ஒவ்வொரு பாடப்பிரிவிற்கும் சிலபஸ் இருக்கு. அந்த சிலபஸ்ல எத்தனை யூனிட் இருக்கோ அந்த யூனிட்டை ஒன் பை ஒன்னா நீங்க படித்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில உங்களுடைய படிப்போட இடையில டைம் ஒதுக்கி இந்த திருப்பதற்கான வினா வங்கியை பயன்படுத்தும் போது எந்த அளவுக்கு நம்ம படிக்கணும், எந்த சப்ஜெக்ட்ல அதிக கவனம் செலுத்தணும், இதனுடைய கண்டென்ட் எது வரைக்கும் போகுது, நம்ம எதுல வீக்கா இருக்கோம், ஸோ எல்லாத்தையுமே நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திரும்பி பார்ப்பதற்கு, நம்மளை திருத்திக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பானது இருக்கு. ஸோ இந்த கொஷின் பேங்கோட உங்களை நம்ம வந்து விட்டு விடாம அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பனிரெண்டு மாதிரி தேர்வுகளானது உங்களுக்கு கொடுக்குறோம். யூனிட் ஒன்னுல இருந்து யூனிட் பத்து வரைக்கும் ஒவ்வொரு யூனிட் வைஸா மாடல் டெஸ்ட்டும், கடைசியில இரண்டு முழு மாதிரி தேர்வுன்னு பன்னிரெண்டு தேர்வுகளானது உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த பன்னிரெண்டு தேர்வுகளை இந்த கொஷின் பேங்கை பயன்படுத்திட்டு எழுதும் பொழுது டிஆர்பியோட வினாக்கள் இதுக்குள்ள இருக்கணுங்கிற கான்செப்ட்ல தான் நம்ம இதை நினைச்சிரோம், உங்களுக்கு உருவாக்கி கொடுக்குறோம். அப்ப இந்த ஐம்பது நாட்களுக்கான வினா வங்கி எந்தெந்த பாடத்திற்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம் அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல நம்மளுடைய டிஆர்பி பிஜிடிஆர்பிக்கு சுபி குழுவில் முதல்ல நம்ம உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த திருப்புதலுக்கான கொஸ்டின் பேங்க்ல ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது தமிழ். சரியா? தமிழ்ல பத்து யூனிட் இருக்கு. ஸோ அந்த பத்து யூனிட்டுக்கு இருபதாயிரம் கொஸ்டின்ஸ், ரிவிஷனுக்கான இருபதாயிரம் கொஸ்டின்ஸ் நம்ம கிரியேட் பண்ணிருக்கோம். இரண்டாவதாக பாடமாக இருக்கக்கூடியது இங்கிலீஷ். ஸோ இந்த இங்கிலீஷுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து யூனிட்டு எல்லாத்தையுமே சேர்த்து பத்தொன்பதாயிரம் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு இங்கிலீஷ். ஸோ இதை லாஸ்ட்ல அப்படியே ரிவிஷன் பண்ணாலே உங்களுடைய கற்றல் அடைவுகளை சோதிச்சுக்கலாம். பத்தொன்பதாயிரம் வினாக்களும் உங்களுக்கு ஸ்டாண்டர்டாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது போக அடுத்து மூன்றாவது சப்ஜெக்டாக ஹிஸ்டரி பாடத்துக்கு யூனிட் ஒன் டு டென் மொத்தம் பத்து யூனிட்டு இருபத்தி ஐந்தாயிரம் வினாக்கள் வந்து ரிவிஷனுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஹிஸ்டரிக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்து எக்கனாமிக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் கொஸ்டின்ஸ், ஏற்கனவே ஃபைவ் தௌசண்ட் கொஸ்டின்ஸ் நம்ம கிரியேட் பண்ணி நம்ம என்ன செய்யறோம், நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியலோட உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அது போக இப்போ ஒரு ஃபைவ் தௌசண்ட் கொஸ்டின்ஸ் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஜியாகிரபியை பொறுத்த வரைக்கும் ஏழாயிரத்தி ஐநூறு கொஸ்டின்ஸும், PGTRB மேக்ஸை பொறுத்த வரைக்கும் பத்து யூனிட்டுக்கு சம்மோட வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸுக்கு லாஸ்ட்ல இதெல்லாம் நீங்கள் ரிவிஷன் பண்ணி போகணும் என்கிற கான்செப்டில் மேத்தமெட்டிக்ஸுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே போல் காமர்ஸுக்கு ஏழாயிரம் கொஸ்டின்ஸ் நம்ம காமர்ஸுக்கு சப்ஜெக்ட் வைஸ், அதாவது யூனிட் வைஸாக பத்து யூனிட்டு பத்து யூனிட்டுக்கு கொஸ்டின்ஸ், அடுத்து ஃபுல் மாடல் டெஸ்ட்டுங்கிற கான்செப்டில் ஏழாயிரம் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு நம்ம காமர்ஸுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். ஆக மொத்தத்தில் உங்களுக்கு டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் சொல்லி பார்க்கும் பொழுது ஏழு சப்ஜெக்டுக்கு நம்ம இந்த திருப்புதல் கொஸ்டின் ஆனது உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு வெற்றி உறுதி. ஸோ இது போக நீங்க அடுத்து பார்ட் பி ஆக இருக்கக்கூடியது உங்களுக்கு கொஸ்டின்ல பார்ட் ஏயா இருக்கும். ஸோ இங்கே நான் சொல்லக்கூடியது பார்ட் பினா psychology education, G K, Tamil eligibility test. So இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஸ்டின் பேங்க் இதற்கும் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ சைக்காலஜிக்கு எட்டாயிரம் கொஸ்டின்ஸ், ஜிகேக்கு ஆறாயிரத்தி ஐநூறு, தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு உங்களுக்கு ஆறாயிரம் கொஸ்டின்ஸ். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பார்ட் ஏ பார்ட் பின்னு பிரித்து இந்த ஐம்பதாயிரம் சாரி ஐம்பது நாட்களுக்கான கொஸ்டின்ஸ் பேங்காக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதை உருவாக்கி கொடுத்துருக்கோம். கடைசியில் ஒவ்வொரு ஆசிரியர்களையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், நம்ம கடைசியாக பன்னிரெண்டு ஃபுல் மாடல் டெஸ்ட் உருவாக்கி கொடுப்போம். வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணி அதில் பன்னிரெண்டு டெஸ்ட் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி தேர்வு வெற்றி பெறுவதற்கு வாழ்த்தி அனுப்பக்கூடிய ஒரு சூழ்நிலையை சுபிக்குழுவானது உருவாக்கி கொடுத்திருப்பது என்பது சாலச் சிறந்தது.
ஸோ இந்த கொஷின் பேங்க்ல ஃபர்ஸ்ட் சாம்பிள் எல்லாமே நம்ம மொபைல் ஆப்ஸில் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அதில் முதல் பாடமாக இருக்கக்கூடிய இந்த தமிழ் தமிழ்னு சொல்லி எடுக்கும் பொழுது இருபதாயிரம் கொஷின்ஸ், ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறு கொஷின்ஸ் நம்ம சொல்லியிருந்தோம். ஆயிரத்தி ஐநூறு கொஷின்ஸ் பள்ளி பாட புத்தகத்தினுடைய தகவலாக இணைத்து இருபதாயிரம் கொஷின்ஸை உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த தமிழ் பாடத்தினுடைய கொஷினை ஆசிரியர்கள் பயன்படுத்திட்டு இருக்கீங்க. ஸோ இந்த கொஷினை எப்படி யூஸ் பண்ணணும்? ஸோ இதுதான் உங்களுக்கான கொஷின் பேங்க். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எட்டு தொகுதி. இது வரைக்கும் நம்ம உங்களுக்கு ஏழு கொடுத்துருப்போம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ஸ்கூல் புக் கண்டென்ட்டையும் சேர்த்து எட்டு புக்ஸாக உங்களுக்கு கொடுப்பதற்கு நம்ம கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ கொஸ்டின்ஸோட பேட்டர்ன், ஸோ இந்த பேட்டர்னில் தான் உங்களுக்கு வந்து ஆன்சர் அதுலேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சுக்கலாம், குறித்து கொள்வதற்கு ஏதுவாக அதுலேயே உங்களுக்கு குறித்து நம்ம என்ன செஞ்சுருப்போம், கொடுத்துருப்போம். ஸோ அந்த அளவிற்கு ஒவ்வொன்றையுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது யூனிட் ஒன்றுக்கான புத்தகம் தமிழில். ஸோ இந்த தமிழ் கொஸ்டின் பேங்கை எப்படி நீங்கள் பயன்படுத்தணும்? ஸோ யூனிட் ஒன்று ஒரு book, unit two three four ஒரு புக்கு, யூனிட் ஃபைவ் சிக்ஸ் ஒரு புக்கு, செவன் ஒரு புக்கு, எயிட் நைன் டென் ஒரு புக்கு, அதே மாதிரி வந்து full model test previous year கொஸ்டின்ஸ்னு ஒரு புக்கு, ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்னு ஒரு புக்குன்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிட்டத்தட்ட எட்டு புத்தகம் உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த எட்டு புத்தகமும் இதே அட்டையில தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஒவ்வொன்றையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருப்போம், ஆன்சர் கீயானது கொடுத்துருப்போம். ஆன்சர் கீயை இதுலேயே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், அந்த கொஸ்டின் பேங்கை உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதில் அடுத்து நீங்கள் என்ன பண்ண வேண்டியது இருக்கும்? ஸோ எல்லா கொஸ்டின்ஸுக்குமே அதிலேயே நம்ம ஆன்சர் கொடுத்துருப்போம். ஒரு சில கொஸ்டின்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருப்போம், கீழே வந்து பார்த்தீங்கன்னா கட்டம் போட்டு ஏபிசி ஒரு சில கொஸ்டின்ஸுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணியிருப்போம். கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு மூல புத்தகங்களை அடிப்படையாக கொண்டு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த கொஸ்டின் பேங்க் ஆனது உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். இதில் நீங்கள் மெயினாக கான்செப்டாக தெரிய வேண்டியது, ஒரு சில கொஸ்டின்ஸுக்கு நம்ம ஆன்சர் கொடுத்துருக்க மாட்டோம். ஸோ ஆன்சர் கொடுக்கல என்கிற பட்சத்தில் அந்த கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பினால எரைஸ் பண்ண கொஸ்டினாக இருக்கும், ஒரு கொஸ்டின் கொடுக்கலைன்னா. ஸோ இது ஒரு பேட்டர்ன். நீங்கள் படிச்சுட்டு வரீங்க, இடையில ஒரு சில கொஸ்டின்ஸுக்கு ஆன்சர் இல்லைன்னா அது டிஆர்பியில் டெலிட் பண்ண கொஸ்டினாக இருக்குங்கிறத மெயினாக ஞாபகம் வச்சுக்கோங்க. டோட்டலாக வரிசையாக ஆன்சர் கொடுக்காம எதுவுமே இராது, எல்லாத்துக்குமே ஆன்சர் கொடுத்துருப்போம்.
ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸுக்கு மட்டும் நம்ம எப்படி பண்ணியிருக்கோம்னா யூனிட் வைஸாக உங்களுக்கு இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் யூனிட்ல இது வரைக்கும் எத்தனை கொஸ்டின்ஸ், செகண்ட் யூனிட்ல இது வரைக்கும் எத்தனை கொஸ்டின்ஸ், அந்த பேட்டர்ன்ல கொடுத்துருக்கோம். நீங்க இதை ஃபுல்லாக படிச்சுட்டு அதை ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணுங்கிறதுக்காக ஒரு சில கொஸ்டின்ஸுக்கு நம்ம ஆன்சர் கொடுத்துருக்க மாட்டோம். நீங்க என்ன செய்றீங்க, இந்த கொஸ்டின் பேங்க் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வாட்ஸ்அப்ல ஒரு குரூப் ஆனது நான் என்ன செய்றேன், கிரியேட் பண்றேன். ஸோ அந்த குரூப்ல டிஆர்பியில் ஒவ்வொரு வருடத்தினுடைய கொஸ்டினோட பிடிஎஃப் உங்களுக்கு நான் சென்ட் பண்ணிடுறேன். அந்த பிடிஎஃப்பை ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு நீங்க படிச்சுட்டு இந்த பிடிஎஃப்பை யூனிட் வைஸாக நீங்க டெஸ்ட் எழுத பயன்படுத்தணுங்கிறதுக்காக அதுக்கு மட்டும் நான் ஆன்சர் கீ கொடுக்கல. மற்றது எல்லாத்திற்குமே ஆன்சர் கீ அதிலேயே குறிச்சிருக்கோம். ஸோ இந்த எழுபதாயிரம் கொஸ்டின்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, வேற எதையுமே பார்க்க வேண்டாம். ஸோ அந்த அளவிற்கு திருப்புதலுக்கான ஒரு பகுதியாக சுபைக்குழு இதை உங்களுக்கு பரிந்துரை செய்து, ஸோ இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணோம். இனியும் கிரியேட் பண்ணல, ஒரு சில பணியின் காரணமாக அதிகபட்சம் ஓரிரு நாட்களில் வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணி அதில் இணையக்கூடிய ஆசிரியர்கள், மெட்டீரியல் வாங்கக்கூடியவர்களை இணைச்சு இனி எடுக்கக்கூடிய வினாக்கள், குறிப்பாக யூனிட் நைன் டென் தான் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ஸ். அதில் தான் இப்போ எடுத்துட்டு இருக்கோம். எடுக்கக்கூடிய கொஸ்டினோட பிடிஎஃப் உங்களுக்கு கொடுத்து பன்னிரெண்டு முழு மாதிரி தேர்வும் அதுக்குள்ள நம்ம என்ன செய்ய போகிறோம், கொடுக்க போகிறோம். ஸோ ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த ஐம்பது நாட்களுக்கு நீங்கள் ரிவிஷன் பண்ணக்கூடிய கொஸ்டின் பேங்க் இதுதான். ஸோ இதை நம்ம அதே மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம குரூப் கிரியேட் பண்ணி அடுத்து எடுக்கக்கூடியதை அதில் கொடுத்துருவோம். ஸோ இதை ரிவிஷன் பண்ணுங்க, உங்களுடைய தவறுகளை நீங்கள் குறைச்சிக்கலாம். இந்த ஐம்பது நாட்கள் நீங்கள் என்னென்ன பண்ணணும் எல்லாமே இதுக்குள்ளே இருக்கும். அப்படியே ஒன் பை ஒன்னா இதை ரிவிஷன் பண்ணும் பொழுது உங்களுடைய மதிப்பெண் அதிகரிக்கும், நீங்கள் செய்யக்கூடிய தவறுகள் குறையுங்கிறத இந்த நேரத்தில் நான் ஆசிரியர்களுக்கு தெளிவுபடுத்திக்கிறேன். ஸோ தமிழ் பாடத்திற்கு முதல் முறையாக உங்களுக்கு நம்மளுடைய கொஸ்டின் பேங்கோட கண்டென்ட்டு அந்த சாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கொடுத்துருக்கோம். ஸோ எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் எல்லாத்தையுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு இதை நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கொடுத்துருக்கோம். ஸோ இதை பயன்படுத்திக்க. இதே போல் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம கொடுக்குறோம். மொபைல் ஆப்ஸ்லையும் சாம்பிள் கொடுக்குறோம். பயன்படுத்தி தேவையுள்ள ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த ஐம்பது நாட்களுக்கான இந்த வினாவிடை வங்கி வெற்றியாளர் கையில் இருக்க வேண்டிய சுபி குழுவினுடைய பெருமை மிகு பொக்கிஷம் என்பதை இந்த நேரத்தில் ஆசிரியர்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே.